ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஹெல்தி சாலட் பார்க்க போறோம். இதுல என்னென்ன சேர்க்க போறோன்றதை பாருங்க. ஃபர்ஸ்ட் கருப்பு சுண்டல், அதுக்கப்புறமா கார்னு, எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு கை தான் போட்டுட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா கேரட்டு, அப்புறமா தக்காளி, அப்புறமா வெங்காயம், அப்புறமா இது மட்டும் ரெண்டு கை போடுறேன். என்னன்னா இது வந்து நமக்கு எந்த ஒரு உடம்புல வெயிட் போடாது, அதனால நிறைய போடுறேன். இது என்னன்னா வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெப்பர், அதுக்கப்புறமா இது வந்து சால்ட். இது வந்து ஆக்சுவலா வந்து நம்ம ரெகுலர் சால்ட் கிடையாது, நம்ம கல்லுப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து பொடிச்சு இந்த இதுல போட்டு வச்சிருக்கேன். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு மிக்சர் மாதிரி வேணும்ல, அதனால இது வந்து லெமன் ஜூஸ். ஸோ லெமன் ஜூஸ்ல இருக்கிற கொட்டையும் எடுத்தாச்சு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் சேர்ந்து இப்போ வந்து நம்ம ஒரு நல்ல மிக்ஸ் கொடுக்க போறோம். ஸோ இது வந்து என்னையோட ஹெல்தி சாலட். வாங்க சாப்பிடலாம்.